அல்லாஹ் மாலிக். என் அன்பு பிள்ளையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன். வீண் என்றே அவர்கள் கருதுகிறார்கள். இந்த சிந்தனையை உள்வாங்கி நம்முடைய வாழ்க்கையிலே நடத்தினால் நீ இயல்பாக வாழ முடியும். உன்னுடைய வாழ்க்கையிலே நீ நினைப்பது எதுவுமே நடப்பதில்லை என்று புலம்பலோடு இருக்கிறாய். இப்படிப்பட்ட ஒரு இளைஞன் ஒரு துறவியை தேடிச் செல்லுகிறான். அவரை பார்த்ததும் அவனுடைய அனைத்து குறைகளையும் கொட்டி தீர்க்கிறான். சில நிமிட மௌனங்களுக்கு பிறகு அந்த துறவி அந்த இளைஞனை பார்த்து, உன்னுடைய வாழ்க்கையினுடைய எதிர்பார்ப்பு என்னதான் என்று கேட்கிறார். உடனே இளைஞன், எனக்கு மகிழ்ச்சி மகிழ்ச்சி மட்டுமே வேண்டும், எனக்கு துயம் துன்பமோ துயரமோ எதுவும் வேண்டாம் என்று அந்த இளைஞன் சொல்லுகிறார். பாருங்கள், மகிழ்ச்சியைத்தானே நாம் அனைவரும் எதிர்பார்க்கிறோம், விரும்புகிறோம். அமைதியாக நிற்கிறார். இன்றைய உலகத்திலே நீயும் கூட ஏராளமான எதிர்பார்ப்புகளை உன்னுடைய உள்ளத்தில் வைத்துக்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். ஆனால் நல்லது எதையும் இழப்பதற்கு நீ முன்வருவதே இல்லை. அது வேண்டும் இது வேண்டும் என்று ஆசைப்படுகின்ற நீ எதுவுமே வேண்டாம் என்று சிந்திப்பதே இல்லை.